இது சூரியனை ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு apprentice ட்ரைனிங் அதை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் நிறுவனம் இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. அதில் கான்ட்ராக்டர் பேசிஸில் டிப்ளமோ படித்தவங்க, டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் மெக்கானிக்கல், சிவில், அப்புறம் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் அது படித்தவங்களுக்கு வாய்ப்பு 28 வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/7/2024. அதுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது. அப்ளை பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸ்டைஃபண்ட் வந்து 44,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்குது. வேரியஸ் வேகன்சிஸ் வந்து ஃபிட்டரு, அந்த மாதிரி ஃபிட்டரு, அப்புறம் மெக்கானிக்கல், சிவிலுக்கு அதுக்கேற்ற மாதிரி டர்னர், அதை அந்த மாதிரி எல்லாமே வாய்ப்பு கொடுக்குறாங்க. பர் ஸ்டைஃபண்ட் வந்து 44,000 ரூபாய்க்கு மேலே. அதனால் இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி டிப்ளமோ படித்தவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். லாஸ்ட் டேட் வந்து 18, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.